இலங்கை மன்னார் மாவட்டத்தில் கடற்கரையோரங்களில் ilmenite, rutile, zircon, titanium monazite, thorium, garnet, magnetite போன்ற பெறுமதியும் சக்தியும் மிக்க கனிய மணல் காணப்படுகிறது. இல்மனைட் மற்றும் கனிய மணல் இது இரும்பு மற்றும் டைட்டேனியம் ஆக்சைடுகளை கொண்ட ஒரு கனியமாகும். மன்னார் கரையோர பகுதிகளில் இந்த மணல் படிவுகள் காணப்படுகின்றன. இதை அகழ்ந்து செல்வதற்காக பன்னாட்டு நிறுவனங்கள் போட்டி போடுகின்றது. மன்னார் மாவட்டத்தில் என்னென்ன கனிய வளங்கள் இருக்கிறது, அதன் செயற்பாடுகள், பயன்கள், பாதிப்புகள் என்ன என்பதை புரிந்து கொண்டால் வியப்பும் ஆச்சரியமுமாக இருக்கும். மிக பழங்காலம் தொற்று இந்த மன்னார் மாவட்டம் இயற்கை அழிவுகள் எவ்வளவு சந்தித்திருந்தாலும் இன்றும் இந்த மன்னார் மாவட்டத்தை அழிவிலிருந்து காத்து நிற்பது இங்கு காணப்படும் பல வகையான கனிம வளங்கள் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? இது தொடர்பாக விரிவாக பார்ப்போம் வாருங்கள். குறிப்பாக தலைமன்னார், பேசாலை, வடகடல், தென்கடல் போன்ற கரையோரங்களில் இந்த கனிய மணல் அதிகமாக காணப்படுகிறது. இல்மனைட் என்பது டைட்டேனியம் மற்றும் இரும்பின் ஆக்சைடான FeTiO3 ஆகும். இது டைட்டேனியத்தின் மிக முக்கியமான மற்றும் முதன்மையான தாது பொருளாகும். இது கருப்பு அல்லது அடர் பழுப்பு நிறத்தில் காணப்படும். இதனுடைய பயன்பாடுகள் மற்றும் தயாரிப்புகள். இல்மினேட்டின் 90% அதிகமான பயன்பாடு டைட்டேனியம் டை ஆக்சைடு என்ற வெண்மை நிறமியை தயாரிப்பதாகும். இதனுடைய தயாரிப்புகள் பெயிண்டுகளுக்கு அடர்த்தியான வெண்மை நிறத்தையும் பிரகாசத்தையும் நீண்ட நாள் உழைக்கும் தன்மையையும் கொடுக்கிறது. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு வெண்மை நிறம் மற்றும் புற ஊதா கதிர்களிடமிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. பாயிரத்தை பிரகாசமாகவும் ஒளிபுகா தன்மையுடனும் மாற்றுகிறது. அழகு சாதன பொருட்கள், சன்ஸ்கிரீன் லோஷன்களில் புற ஊதா கதிர்களை தடுக்கும் ஒரு முக்கிய பொருளாக பயன்படுகிறது. மேலும் பற்பத்தை, சோப்பு போன்றவற்றிலும் இதனுடைய பயன்பாடு உள்ளது. டைட்டேனியம் உலோகம் தயாரிக்க இதன் வலிமை, குறைந்த எடை, அரிமானத்தை தடுக்கும் தன்மை காரணமாக இது ஒரு உயர் சிறப்பு உலோகமாகும். இதன் மூலம் விமானத்தின் கட்டமைப்பு, என்ஜின் பாகங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. மருத்துவ உள்வைப்புகள் மனித உடலுடன் எளிதில் ஒத்துப்போகும் என்பதால் எலும்பு முறிவுகளுக்கு பயன்படும் பிளேட்டுகள், திருகுகள், பல் உள்வைப்புகள் போன்றவை தயாரிக்க பயன்படுகிறது. ரூட்டைல் என்பதும் டைட்டேனியம் டை ஆக்சைடின் ஒரு வடிவம் ஆகும். இது இல்மனேட்டை விட அதிக அளவில் டைட்டேனியத்தை கொண்டுள்ளது. இது பொதுவாக செம்பழுப்பு நிறத்தில் காணப்படும். பயன்பாடுகள் மற்றும் தயாரிப்புகள். ரூட்டைல் நேரடியாகவே வெண்மை நிறமி தயாரிக்க பயன்படுகிறது. இதன் தரம் அதிகமாக இருப்பதால் உயர்தர டைட்டேனியம் டை ஆக்சைடு தயாரிக்க உயர் ரக பெயிண்ட் மற்றும் பிளாஸ்டிக் போன்றவற்றில் அதிகமாக தேவைப்படுகிறது. வெல்டிங் செய்யும் பொழுது மின்சார வில் நிலையாக இருக்கவும், வெல்டிங் செய்யப்படும் பகுதியை ஆக்சிஜனேற்றத்திலிருந்து பாதுகாக்கவும், வெல்டிங் கம்பிகளின் மீது பூச்சாக அமைப்பதற்கு ஃபிளக்ஸ் ரூட்டைல் பயன்படுத்தப்படுகிறது. சிர்கான். சிர்கான் என்பது சிர்கோனியம் சிலிகேட் ஆகும். இது மிகவும் கடினமான மற்றும் உயர் வெப்பநிலையை தாங்கக்கூடிய ஒரு கனிமமாகும். இதனுடைய பயன்பாடுகள் மற்றும் தயாரிப்புகள். பீங்கான் தொழிலின் பீங்கான் பொருட்களுக்கு வெண்மை நிறத்தையும் ஒளிப்புகா தன்மையையும் கொடுக்கிறது. தரை மற்றும் சுவர் டைல்ஸ், கோப்பைகள், தட்டுகள், வாஷ் பேசின் போன்ற சுகாதார பாத்திரங்கள் தயாரிக்க, உயர் வெப்பம் தாங்கும் பொருட்கள் தயாரிக்கவும் இதன் உயர் உருகுநிலை காரணமாக அதிக வெப்பம் உள்ள உலைகளில் எஃகு, கண்ணாடி மற்றும் சீமெண்ட் ஆலைகளில் உள்ள உலைகளின் உட்புற சுவர்கள், அதாவது ஃபர்னஸ் லைனிங்ஸ் மற்றும் செங்கல்கள் தயாரிக்க பயன்படுகிறது. சிர்கோனியம் உலோகம் மற்றும் அதன் கலவைகள் சிர்கான் என்ற உலோகத்தை பிரித்தெடுக்க பயன்படுகிறது. அணு உலைகள். அணு உலைகளில் நியூட்ரான்களை உறிஞ்சாத தன்மை கொண்டதால் எரிபொருள் தண்டுகளை சுற்றி பாதுகாப்பு கவசமாக பயன்படுகிறது. கெமிக்கல் பைப்லைன்கள் அரிமானத்தை எதிர்க்கும் என்பதால் கெமிக்கல் தொழிற்சாலைகளில் பயன்படுகிறது. மோனோசைட்.
மோனோசைட் என்பது ஒரு பாஸ்பேட் கனிமமாகும். இது அரிய பூமி தனிமங்கள், அதாவது ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் மற்றும் தோரியம் ஆகியவற்றின் முக்கிய கூறாகும். இது வளர்முக நாடுகளின் அணுசக்தி திட்டத்திற்கு மிக முக்கியமான கனிமமாகும். இதனுடைய பயன்பாடுகள் மற்றும் தயாரிப்புகள்: சீரியம், லாந்தனம், நியோடியம் போன்ற தனிமங்கள் இதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றன. இதிலிருந்து எலக்ட்ரானிக்ஸ், மொபைல் போன்கள், கணினிகள், டிவி திரைகள் போன்றவை, மின்சார கார்கள், காற்றாலைகள், ஹெட்போன்களில் பயன்படுத்தப்படும் நிரந்தர காந்தங்கள், பெட்ரோலிய சுத்திகரிப்பு ஆலைகளில் வினையூக்கிகளாக பயன்படுகிறது. மேலும் கண்ணாடிகளை மெருகூட்ட பயன்படும் பவுடர்களும் தயாரிக்கப்படுகின்றன.
தோரியம் இது ஒரு அணுசக்தி எரிபொருளாகும். எதிர்காலத்தில் யுரேனியத்திற்கு மாற்றாக அணு உலைகளில் இந்த தோரியம் பயன்படுத்தப்பட வாய்ப்புள்ளது. கார்னட். கார்னட் என்பது சிலிகேட் கனிமங்களின் ஒரு குழுவாகும். இது மிகவும் கடினத்தன்மை கொண்டது. இதன் முக்கிய பயன்பாடு உராய்வு பொருளாக இருப்பதாகும். இதன் பயன்பாடுகள் மற்றும் தயாரிப்புகள்: நீர்ப்பீச்சு வெட்டுதல், அதாவது வாட்டர் ஜெட் கட்டிங். மிக அதிக அழுத்தத்தில் வரும் நீருடன் கார்னட் துகள்களை கலந்து எஃகு, கிரானைட் போன்ற கடினமான பொருட்களை துல்லியமாக வெட்ட பயன்படுகிறது. மணல் வீச்சு, அதாவது சாண்ட் பிளாஸ்டிங். கப்பல்கள், உலோக பரப்புகள் ஆகியவற்றில் உள்ள துரு, பெயின் போன்றவற்றை அகற்றவும் பரப்பை சுத்தம் செய்யவும் பயன்படுகிறது. உராய்வு தாள்கள், அதாவது சாண்ட் பேப்பர். மரம் மற்றும் உலோக பரப்புகளை தேய்த்து மெழுகேற்ற பயன்படும் சாண்ட் பேப்பர்கள் தயாரிக்க பயன்படுகிறது. குடிநீர் மற்றும் தொழிற்சாலை கழிவுநீரை சுத்திகரிக்கும் ஆலைகளில் வடிகட்டும் அடுக்கில் ஒரு ஊடகமாக பயன்படுகிறது. சிலிமனைட். சிலிமனைட் என்பது ஒரு அலுமினோசிலிகேட் கனிமமாகும். இதன் முக்கிய பண்பு மிக அதிக வெப்பநிலையை தாங்கும் திறன். இதன் உயர் வெப்பம் மற்றும் ரசாயன அரிப்பை தாங்கும் தன்மை காரணமாக உலைகள் கட்ட பயன்படுகிறது. மேலும் எஃகு, சிமெண்ட், கண்ணாடி, பீங்கான் மற்றும் பெட்ரோகெமிக்கல் ஆலைகளில் உள்ள உலைகளுக்கான உயர் வெப்பம் தாங்கும் செங்கல்கள் மற்றும் சிமெண்ட் கலவைகள், உயர் ரக பீங்கான் பொருட்கள் மற்றும் அதிக வெப்பத்தை தாங்கும் கண்ணாடிகள் தயாரிப்பில் பயன்படுகிறது. மேக்னடைட். மேக்னடைட் என்பது ஒரு இரும்பு ஆக்சைடு, அதாவது Fe3O4 ஆகும். இது மிகவும் வலுவான காந்த தன்மை கொண்ட ஒரு கனிமமாகும். இதன் முக்கிய பயன்பாடு இரும்பு மற்றும் எஃகு தயாரிப்பதாகும். உருக்காலைகளில் இது முக்கிய மூலப்பொருளாகும். கன ஊடக பிரிப்பு, அதாவது ஹெவி மீடியா செப்பரேஷன். நிலக்கரி போன்ற தாதுக்களை சுத்தம் செய்ய கனமான திரவங்களை உருவாக்க இது பயன்படுகிறது. காந்த பொருட்கள், வண்ணப்பூச்சுகள் மற்றும் நீர் சுத்திகரிப்பில் பயன்படுகிறது. டைட்டேனியம், அதாவது உலோகம். டைட்டேனியம் என்பது இல்மனைட் மற்றும் ரூட்டைல் போன்ற கனிமங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் ஒரு உலோகமாகும். இது இயற்கையில் தனித்து கிடைப்பதில்லை. இது எஃகு போன்றே மிகவும் வலிமையானது. அரிமானத்தை முற்றிலும் தடுக்கும் தன்மை, உயர் வெப்பநிலையை தாங்கும் திறன் கொண்டவை. இவை விண்வெளித்துறை, விமான என்ஜின்கள், கட்டமைப்பு, விண்வெளி ஓடங்கள், மருத்துவத்தில் எலும்பு முறிவு திருகுகள், இடுப்பு மற்றும் முழங்கால் மாற்று மூட்டுகள், தல் உள் அமைப்புகள், விலையுயர்ந்த கை கடிகாரங்கள், கண்ணாடி சட்டகங்கள், நகைகள், ரசாயன தொழில், அமிலங்கள் போன்ற அரிக்கும் ரசாயனங்களை கையாளும் கலன்கள் மற்றும் குழாய்கள் தயாரிப்பில் பயன்படுகிறது. இவை அனைத்தும் கனரக கனிம மணல் வகையை சேர்ந்தவை. இந்த கனிம வளங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் இல்லாத முக்கிய நாடுகளும் உள்ளன. ஜப்பான், தென்கொரியா, பல ஐரோப்பிய நாடுகள், வளைகுடா நாடுகள். இந்த கனிமங்கள் அங்கு மிக அரிதாகவே காணப்படுகின்றன. தங்களின் தேவைகளுக்கு இறக்குமதியையே பெரிதும் நம்பியுள்ளன. ஆனால் மன்னார் மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் காணப்படும் கனிய வளங்கள் titanium, ilmenite, rutile, zircon, zircon, magnetic, monazite, garnet போன்றவை கனரக கனிம மணல், அதாவது ஹெவி மினரல் சாண்ட்ஸ் மணலில் செறிந்து காணப்படுகின்றன.
இன்று மன்னார் மாவட்டத்தில் இந்த கனிய வளங்களை அகழ்ந்து செல்ல துடித்துக் கொண்டிருக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள் மேற்கூறப்பட்ட அனைத்து விடயங்களுக்கும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து பணம் சம்பாதிக்கவே இந்த மண் அகழ்வு முறையானது கனிமங்களின் செறிவு மற்றும் பொருளாதார சாத்தியக்கூறுகளை பொறுத்து 5 மீட்டர் முதல் 15 மீட்டர், சுமார் 15 அடி முதல் 50 அடி வரை மணல் அள்ளப்படும். சில இடங்களில் இந்த ஆழம் சற்று அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கலாம். கனிமங்கள் நிறைந்த மணல் பகுதி முழுவதும் இயந்திரங்கள் மூலம் தோண்டி எடுக்கப்பட்டு பிரித்தெடுக்கும் ஆலைக்கு அனுப்பப்படும். இதனால் அந்த பிரதேசத்திற்கும் மக்களுக்கும் உண்டாகும் பாதிப்புகள், அதாவது impacts on the region and people. கனிமணல் அகழ்வு என்பது ஒரு பிரதேசத்தின் சுற்றுச்சூழலையும் சமூக பொருளாதார கட்டமைப்பையும் மிக மோசமாக பாதிக்கக்கூடிய ஒரு செயலாகும். அதன் முக்கிய பாதிப்புகள் பின்வருமாறு. சுற்றுச்சூழல் பாதிப்புகள். கடல் அரிப்பு, அதாவது கோஸ்டல் எரோஷன். கடற்கரையின் பாதுகாப்பு அரணாக விளங்கும் மணல் மேடுகளை அகற்றுவதால் கடல் அலைகளின் வேகம் நேரடியாக நிலப்பகுதியை தாக்கும். இது தீவிரமான கடல் அரிப்பை வழிவகுத்து கரையோர கிராமங்கள் கடலில் மூழ்கும் அபாயத்தை உருவாக்கும். ஆழமாக மணல் தோண்டப்படுவதால் நிலத்தடி நன்னீர் மட்டம் குறைந்து கடல் நீர் எளிதாக நிலத்தடி நீருடன் கலந்துவிடும். இதனால் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கான நீர் உவர்ப்பாகி பயன்படுத்த முடியாததாக மாறிவிடும். நீர் மட்டம் குறைதல். பெரிய அளவில் நிலம் தோண்டப்படுவதால் மழைநீர் சேமிக்கப்படாமல் நிலத்தடி நீர் மட்டம் வெகுவாக குறைந்துவிடும். பல்லுயிர் பெருக்கத்திற்கு சேதம், அதாவது லாஸ் ஆஃப் பயோடைவர்சிட்டி. மன்னாரின் கரையோர பகுதிகள் பனை மரங்கள், சதுப்பு நிலங்கள் அதாவது மேங்க்ரோவ்ஸ், ஈரநிலங்கள் அதாவது வெட்லேண்ட்ஸ் போன்ற பலவீனமான சூழல் அமைப்புகளை கொண்டவை. அகழ்வு பணிகள் இந்த சூழல் அமைப்புகளை முழுமையாக அழித்துவிடும். கடல் ஆமைகள் முட்டையிடும் இடங்கள், பறவைகளின் வசிப்பிடங்கள் போன்றவை அழிக்கப்பட்டு பல்லுயிர் பெருக்கம் கடுமையாக பாதிக்கப்படும். கதிரியக்க அபாயம், அதாவது ரேடியேஷன் ரிஸ்க். மோனசைட் கனிமத்தில் தோரியம் என்ற கதிரியக்க தனிமம் உள்ளது. அகழ்வின் போது இதன் துகள்கள் காற்றில் கலந்து நீர் மற்றும் மண்ணில் படிந்து கதிரியக்க மாசுபாட்டை ஏற்படுத்தும். இது நீண்ட காலத்தில் புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களை உருவாக்கும் அபாயம் கொண்டது. சமூக மற்றும் பொருளாதார பாதிப்புகள், அதாவது சோசியோ எக்கனாமிக் இம்பாக்ட்ஸ். மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு, அதாவது இம்பாக்ட் ஆன் ஃபிஷர்மென்ஸ் லைவ்லிஹுட். கடற்கரையின் சூழல் மாறுவதால் மீன்களின் இனப்பெருக்க இடங்கள் அழியும். கடல் நீர் கலங்கலாவதால் மீன்வளம் குறையும். மேலும் அகழ்வு பகுதிகளுக்குள் மீனவர்கள் செல்ல தடை விதிக்கப்படலாம். இது பாரம்பரியமாக மீன்பிடித்தலை நம்பியுள்ள சமூகங்களின் வாழ்வாதாரத்தை முழுமையாக சிதைத்துவிடும். இடம்பெயர்வு, அதாவது டிஸ்பிளேஸ்மெண்ட். அகழ்வு பணிகளுக்காக மக்கள் தங்களது பூர்வீக நிலங்கள், வீடுகள் மற்றும் கிராமங்களிலிருந்து கட்டாயமாக வெளியேற்றப்படுவார்கள். இது பெரும் சமூக பதற்றத்தையும் கலாச்சார அழிவையும் ஏற்படுத்தும். உள்கட்டமைப்பு சேதம், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜ். கனரக வாகனங்களின் தொடர்ச்சியான பயன்பாட்டினால் கிராமப்புற சாலைகள் மற்றும் பாலங்கள் சேதமடையும். சமூக முரண்பாடுகள், அதாவது சோசியல் கான்ஃபிளிக்ட்ஸ். வேலைவாய்ப்பு போன்ற சில வாக்குறுதிகளை நம்பி ஒரு சிலரும் வாழ்வாதாரம் மற்றும் சூழல் பாதிப்புகளை எண்ணி பெரும்பான்மையான மக்களும் எதிர்க்கும் போது சமூகத்திற்குள் பிளவுகளும் முரண்பாடுகளும் உருவாகும். சுகாதார பாதிப்புகள், அதாவது ஹெல்த் இம்பாக்ட்ஸ். சுவாச நோய்கள், அதாவது ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ். அகழ்வின் போது உருவாகும் நுண்ணிய மணல் துகள்கள் சிலிக்கா டஸ்ட் ஆற்றில் கலந்து அதனை சுவாசிக்கும் மக்களுக்கு சிலிகோசிஸ் போன்ற குணப்படுத்த முடியாத நுரையீரல் நோய்களை ஏற்படுத்தும். கதிரியக்கத்தால் ஏற்படும் நோய்கள். மோனோசைட் போன்ற கனிமங்களிலிருந்து வெளிப்படும் கதிரியக்கம் நீண்டகால அடிப்படையில் புற்றுநோய், பிறவி குறைபாடுகள் மற்றும் மரபணு சார்ந்த நோய்களை ஏற்படுத்தும்.
மாசுபட்ட நீரால் ஏற்படும் நோய்கள். உவர் நீர் மற்றும் கன உலோகங்கள் கலந்த நீரை பருகுவதால் சிறுநீர் நோய்கள், தோல் வியாதிகள் மற்றும் வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்படும். மன்னார் போன்ற சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த, போரினால் பாதிக்கப்பட்டு மெல்ல மீண்டு வரும் ஒரு பிரதேசத்தில் கனிய மணல் அகழ்வு என்பது குறுகிய கால பொருளாதார இலாபங்களுக்காக அந்த பிரதேசத்தின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கும் ஒரு செயலாகும். இதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை விட அதனால் ஏற்படும் சுற்றுச்சூழல், சமூக மற்றும் சுகாதார இழப்புகள் பன்மடங்கு அதிகமாகவும் சரி செய்ய முடியாதவையாகவும் இருக்கும். கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே மன்னார் மாவட்டம் இயற்கை துறைமுகம், பன்னாட்டு வணிகத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நிலமாக இருந்துள்ளது. அவ்வாறு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நிலமாக இருந்தமைக்கு அதனுடைய கடற்பரப்புகள் மட்டும் காரணம் அல்ல. இங்கு குறிப்பிட்ட கனிம வளங்களும் ஒரு காரணமே. தொழில்நுட்பத்தில் வளர்ந்துவிட்ட எத்தனையோ நாடுகளில் இவ்வாறான கனிம வளங்கள் இல்லை, அவை இறக்குமதி செய்கின்றன. ஆகவே வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலும் உலக நாடுகள் இந்த மன்னார் மாவட்டத்தின் வளங்களை சுரண்டி தங்களது நாடுகளை வளப்படுத்திக் கொண்டது இன்று தெரிய வந்துள்ள உண்மை. மெதுமெதுவான கடல் அரிப்பு, அதிகூடிய வெப்பநிலை, வறட்சி, தாழ்நிலம் போன்ற அழிவின் விளிம்பில் இருக்கும் மன்னார் மாவட்டத்தை நிலத்தடியில் இருக்கும் இந்த கனிம வளங்கள் தான் இன்றும் பாதுகாத்து வைத்துள்ளது. அதற்கு இந்த கனிம வளங்களின் செயற்பாடுகள் பறைசாற்றி நிற்கின்றன. ஆகவே இந்த மன்னார் மாவட்டத்தை கனிம வள அகழ்விலிருந்தும் அழிவிலிருந்தும் பாதுகாப்பது ஒவ்வொரு மன்னார் மண்ணில் பிறந்த குடிமகனின் கடமையாகும்.